வெறும் டீ தானே, வரைக்கும் இல்லையா?
காப்பியா டீயா?
டீன்னு நேத்து லேபர் ஆபீசரும் எம்டியும் பேசுனதை பார்த்தா பிரச்சனை இப்போதைக்கு முடியறதா தெரியல.
சாப்பிடு சாப்பிடு.
அது முடியற வரைக்கும் நாமளும் உண்ணாவிரதத்தை நிறுத்தவே போறதில்ல.
யோ, உண்ணாவிரதம் இருக்கிறது நானு. என்ன ஒரு வார்த்தை கேட்காம நீயே பேசிட்டு இருந்தா?
ஏய், எந்திரிச்சு வாடா.
நான் எந்திரிக்கணும்னா இவங்களை கேட்கணுமா? எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டு?
அறிவு கட்டவனே, நீ இவங்க பேச்ச கட்டுக்கிட்டு இங்க உண்ணாவிரதம் இருக்கிற, அங்க உன் பொண்டாட்டி உண்ணாவிரதம் இருந்து இப்ப அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுடா.
எப்ப மாமா?
இப்பதான் நான் அவளை ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிட்டு வரேன்.
வாங்க மாமா.
பாதியில போறதுக்கு யூனியன் அலோ பண்ணாது பிரதர்.
இப்ப நான் போய் அவனை என் பொண்டாட்டி ஹாஸ்பிடல்.
அதுவும் குடும்ப விஷயம்.
குடும்பத்துக்கு அப்புறம் தான் எனக்கு மத்ததெல்லாம்.
அப்படி சொன்னா எப்படி பிரதர்?
கையடுறா, எடா கைய. இத்தனை பேர் குடும்பங்களை பட்டி போட்டு உன் பின்னாடி வந்து நிக்கிறோம். இது வரைக்கும் நீ எந்த முடிவும் எடுக்காம ஊசி மருந்து மாத்திரம் டயலாக் பேசிக்கிற. முதல்ல யூனியன் தான் என்னன்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்.
அவனுக்கு யூனியன் நல்லா அர்த்தம் தெரியும்பா. அதனாலதான் அவன் தலைவனாவே இருக்கான், மத்தவங்களை தொண்டர்களாவே வச்சுக்கிட்டு இருக்கான். அதானே இன்னைக்கு இருக்கிற யூனியன். நீ வா.
என்ன உண்ணாவிரதம் இருக்கான், பாதியில எழுந்து போறாரு. போட்டுமே, இனிமே தலைவரை உண்ணாவிரதம் இருக்க சொல்ல வேண்டியதா?
ஓ, அப்படி செஞ்சுட்டா சைக்கிள் நிறுத்திடுவாரம்மா. ஏய் துக்கியார், எனக்கு இதை பத்தி கவலை இல்லை. ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சுட்டேன்னா ஒண்ணு ரெண்டு பார்த்தே தீருவேன். அதான் எனக்கு பிடிக்கும்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
வெயிட், நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். நீ ஹாஸ்பிட்டல் போக வேணாம். அவங்கிட்ட சொல்லிடு, நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான்டா.
நான் எப்படி ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணும்.
காதுல விழல, நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான்.
இந்த மாதிரி நிலைமையில போய் தானே ஆகணும்.
கண்ணன் இங்க வந்து உன்னை கூப்பிட்டானா?
அவன் வராட்டி என்னங்க, அவன் சார்பில் ஆள் வந்திருக்குல்ல.
No damn it. அத பத்தி எனக்கு கவலை இல்லை. கண்ணன் தான் இங்க வரணும், உன்னை கூப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நீ போகணும்.
என்னங்க,
எனக்கு வேலை இருக்குல்ல.
வணக்கண்ணே. நீங்க உங்க ஃபேக்டரியில வேலை செய்யற தொழிலாளிகளுக்காக வீடு கட்டி கொடுத்திருக்கீங்க, ஸ்கூல் கட்டி வச்சிருக்கீங்க, யூனிஃபார்ம்லாம் தைச்சு கொடுத்திருக்கீங்க. உங்க ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு தொழிலாளியோட பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அபார்ஷன் ஆயிடுச்சு. அவளுக்கு மாமனார் மாமியார் சரியில்லை. நீங்க இந்த ஃபேக்டரியோட முதலாளிங்கிற முறையில பெருந்தன்மையா அவளை வந்து நீங்க பார்க்கணும்.
நான் ஃபேக்டரி முதலாளி மட்டும் இல்லை, அப்பா, தாத்தா, எதை எப்ப செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.
உங்க ரெண்டாவது பையன் மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தாத்தா பட்டம் தான் கையை விட்டு போயிடுச்சு. இது பாருங்க, அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க போய் அவங்கள பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா அது பெரிய தப்புங்க.
நோ நோ, நான் செய்யறதான் கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துல தன் கூட யாருமே இல்லைங்கிறத உணர்ந்தாதான் அவனுக்கு புத்தி வரும்.
என்ன சொன்னீங்க? அவன் பக்கத்துல யாருமே இல்லையா? ஃபேக்டரியில வேலை செய்யற அத்தனை தொழிலாளிகளும் அவன் பக்கத்துல தான் இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த லேபர் ஆபீசர் அம்மா அவன் கூடவே இருந்து ஒரு தாய் மாதிரி அவனை கவனிச்சுக்கிறாங்க.
இப்போ உலகமே அவன் பக்கத்துல இருக்கு. என்னதான் இருந்தாலும் பெத்த தாய் பக்கத்துல இருக்கிறதுக்கு ஈடாகுமா? இது பாருங்க, நான் அப்பா இல்ல, தாத்தாவும் இல்ல. ஆனா அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்பா தாத்தாவா இருக்கணுங்கிற அவசியம் இல்ல.
பாத்துறங்க. வா செல்லம், ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கக்கூடாது. டாக்டர் கொடுத்த மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே நீ தான் ரொம்ப கவனமா பாத்துக்கணும். போய் படுத்துக்க. கண்ணா, செல்லத்தை நீ தான் ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். கனமான பாத்திரங்கள் எல்லாம் தூக்க விடாத, கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய விடாத. என்ன
எங்க வீட்டுல இருந்தே யாருமே வரல, ஆனா சொந்தமே இல்லாத நீங்க.
சொந்தம் இல்லையா? யார் சொன்னது? என்ன பாக்குற? போன ஜென்மத்துல நீ எனக்கு மகனா பிறந்திருக்க, அந்த சொந்தம் தான்.
அம்மா, இப்ப என்னாச்சு?
ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணுமே இல்லையா?
உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
இத பாரு, உனக்கா இப்ப நான் 2 படி இறங்கி வர்றேன். மகன் இந்த வீட்டுக்கு வர்றத பத்தி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது.
நிஜமாவா?
ஆமா
2 படி கீழே இறங்கி வரேன்னு சொன்னீங்க. உங்க பெருந்தன்மையினால 4 படி மேல போயிட்டீங்க.
தனம், நீ 2 நாளா என்கிட்ட முகம் கொடுத்து பேசல. நான் எதை வேணாலும் தாங்கிக்க முடியும். அந்த குடும்பம் மட்டும் என்னால தாங்க முடியாது.
ஐயோ, என்னங்க இது? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரவே கூடாது.
இந்த கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தா அது உனக்காக மட்டும்தான் வரும்.
கடவுள் நமக்கு நல்ல குழந்தைகளை தான் கொடுத்திருக்காரு. விதிதான் அவனை பிரிச்சிடுச்சு. நீங்க போய் அவனை கூப்பிட வேண்டாம். எனக்காக என் கணவர் தன் கௌரவத்தை விட்டு கீழே இறங்குறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். நான் போய் கூட்டி வரட்டுமா?
வேணாம், நீ போகக்கூடாது. நீ போனா என்ன, நான் போனா என்ன?
அப்படின்னா பொன்னம்பல அண்ணாவை அனுப்பட்டுமா?
ஓகே,
வாங்க மாமா அவர்களே வாங்க.
மருமவ புள்ள, நானும் உங்களை வாங்கன்னு சொல்லத்தான் வந்திருக்கிறேன். செல்லம், பொட்டி படுக்கையெல்லாம் மூட்டை கட்டு வேன்ல ஏத்தணும், உடனே புறப்பட்டாகணும்.
எங்க
உங்க அப்பா வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு வர சொன்னாரு.
கூட்டிட்டு தானே வர சொன்னாரு, அவர் வந்து கூப்பிடலையே.
ஏன்டா அப்பாவும் பிள்ளையும் மாறி மாறி இந்த வயசுல என்ன இப்படி ஃபுட்பால் ஆடுறீங்க?
மாமா, அப்பா உங்களை அனுப்பிச்சுதான் எங்களை கூப்பிட்டுருக்காரு. ஆனா எங்க லேபர் ஆபீசர் நேரம் வந்து எங்க ரெண்டு பேரும் விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. நான் இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன்.
நீ சொல்லிட்ட, நான் எப்படி உங்க அப்பாட்ட போய் சொல்றது?
கண்ணனுக்கு ஒரு இடத்துல 12 மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லுங்க. டைம் கீப் அப் பண்றது அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா?
இந்த லேபர் ஆபீசர் பத்மாவதி இருக்காங்களே, பத்மாவதி, அவங்களும் இவங்களும் இப்ப ரொம்ப க்ளோஸ், சொந்த மாதிரி. அவங்க வீட்டுக்கு தான் சாப்பிட போயிருக்காங்க.
அவங்க வீட்டுக்கு இவங்க ஏன் போறாங்க?
உங்க இஷ்டத்துக்கு நீங்க நடக்கிறீங்க, அவன் இஷ்டத்துக்கு அவன் நடக்கிறான். அவன் தானே அப்படி நடக்கிறான், என்ன முறைக்கிறீங்களே? அண்ணே, ஏதோ கண்ணனுடைய கெட்ட நேரம் வீட்டை விட்டு போயிட்டான். நல்ல நேரம் வரும்போது நிச்சயமா திரும்பி வந்துருவான்.
தொழிலாளர் சார்பாக நீங்க கொடுத்த கோரிக்கைகளையும் முதலாளி தரப்புல சொல்லப்பட்ட பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இப்ப நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்க எம்டிஏ தான்.
Good morning madam.
Good morning.
I am Kumar. Rajasekar tea factory சம்பந்தமா பேச வந்திருக்கேன்.
Oh, please take your seat.
Thank you.
Mister Kumar, இது நிரந்தரமா தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. தொழிலாளர்களையும் எம்டியையும் ஒன்னா வச்சு பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். If you don't mind, உங்க எம்டியை வர சொல்றீங்களா?
MD தான் வந்திருக்காரு. ராஜசேகர் டீ ஃபேக்டரிக்கு இன்னையிலிருந்து நான் தான் எம்டி. பிளீஸ் இந்த பாருங்க, உங்களுடைய கோரிக்கைகளை என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைவேத்துறேன்.
தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி, பாட்டாளி வர்க்கத்தின் ஒரே தலைவர் பக்கிரி.
நீ தானே பக்கிரி?
நான் பக்கிரி இல்லைங்க.
என்ன தலைவரை பொய் சொல்றீங்க? இவ்வளவு நாளா இவர்தான் தலைவர் பக்கிரி தலைவர் பக்கிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இவர் என்ன சார் தப்பு பண்ணாரு?
ஒன்னா ரெண்டா? கொடைக்கானல் டீ எஸ்டேட்ல 3 லட்சம் ரூபாய் தேலையை திருடினாரு. ஏற்காடு காஃபி ஃபேக்டரியில 2 லட்சம் ரூபாய் கையாடல் பண்ணாரு. அப்புறம் ஊட்டிக்கு வந்து வேலையை காட்டினாரு. இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டாரு. போமேன் ஆஸ்கல். உண்மையான தலைவனை நம்புங்கய்யா. வண்டியெடு.
தலைவரே இப்படி பண்ணிட்டாருங்களே. காரல் மார்க்ஸ், லெனின் இவங்கள மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுங்கன்னா என்ன நினைப்பாங்க? அதானே.
நீங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்?
மாப்பிள, அப்பா அந்த சீட்ல இருந்தப்போ நான் லேபரா இருந்தாலும் அதுல ஒரு சுகம் இருந்துச்சு. ஆனா இப்போ மாப்பிள்ளை எம்டியா இருக்கும்போது மச்சான் வேலை பார்க்கறது அவ்வளவு மரியாதையா இருக்குமா? எனக்கு இல்ல, உங்களுக்கு.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ? ஓகே, ராஜினாமா பண்ணிட்டீங்கிறதுக்காக வராம இருக்காதீங்க, அடிக்கடி வந்து போங்க.
நானே சொல்லணும்னு நினைச்சேன். அப்பாவுக்கு என்ன பிடிக்காட்டாலும் ஃபேக்டரி இருக்கிறவங்களாம் என்னை பார்த்தா கொஞ்சம் பயம். இப்ப நானும் இல்ல, அப்பாவும் இல்ல. ஃபேக்டரி நல்லா கவனிச்சிங்க. ஃபேக்டரி மட்டும் கவனிச்சுக்காதீங்க, வீட்டுல தங்கச்சிக்குது, அதையும் கவனிங்க.